கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, மாலை மயங்குகிற வேளையில் ஒரு சிறுவன் மிதிவண்டியில் சாலையில் சென்று கொண்டிருந்தான். அவன் வருவதை பார்த்த ஒரு போலீஸ்காரர் அவனது சைக்கிளை நிறுத்தி, தம்பி, டைனமோ லைட்டை எரியச் செய்யாமல் ஏன் சைக்கிளை ஓட்டி வருகிறாய் என்று கேட்டார். உடனே அவன், இந்த சாலையின் இருபுறமும் அநேக விளக்குகள் எரிகின்றன, பட்ட பகலை போல வெளிச்சமாக உள்ளது, என் சைக்கிளில் வெளிச்சம் இல்லாதது குற்றமா என்றான். இதை கேட்ட போலீஸ்காரர் அவனை சாலையின் ஒரு ஓரமாக அழைத்துச் சென்று அவனது சைக்கிளின் பின் சக்கரத்தில் காற்றை பிடுங்கி விட்டார். காற்று எல்லா இடங்களிலும் தான் உள்ளது, ஆனால் உன் சைக்கிளில் காற்று இல்லை என்றால் உன்னால் ஓட்டிச் செல்ல முடியுமா என்றார். இந்த காரியம் சிறுவனை கோபம் அடையச் செய்தாலும் சற்று நேரத்தில் அது அவனை சிந்திக்க வைத்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான எனது அன்பானவர்களே, உங்கள் உள்ளத்தில் ஒளி உண்டா? இருள் இருக்கும் இடத்தில் பாவமும் பயமும் குடிகொள்ளும். வேத புத்தகத்தில் இருள் பிசாசையும் அவனது பிள்ளைகளையும் குறிக்கிறது. அப்படி என்றால் ஒளியானவர் யார்? நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறாரே. இந்த ஒளி குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, குடும்பத்தின் அங்கத்தினர் ஒவ்வொருவருக்குள்ளும் காணப்பட வேண்டும். சிலர் கூறுவார்கள், என் தாய் எப்போதும் எனக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள் என்று. அது நல்லதுதான். ஆனால் நீங்கள் ஜெபிக்கிறீர்களா? நீங்கள் குடும்பத்தினரோடு இணைந்து குடும்ப ஜெபம் செய்யலாம். ஆனால் தனிப்பட்ட விதத்தில் கிறிஸ்துவோடு தொடர்பு உங்களுக்கு உண்டா? நாம் பாரம்பரிய கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததால் பரலோகத்தில் நமக்கென்று ஒரு இடம் கொடுக்கப்பட மாட்டாது. ஆலயம் செல்வதோ, பெற்றோரின் செபமோ, மனைவியின் செபமோ நம்மை சுத்தவானாக தேவன் முன் நிலைநிறுத்தாது. அவர்களின் ஜெபம் நிச்சயம் உங்களை தீங்கிலிருந்து பாதுகாக்கும், ரட்சிக்கப்பட வழி திறக்கும். ஆனால் தேவனோடு தனிப்பட்ட முறையில் உறவாடும் அனுபவம் நிச்சயம் வேண்டும். அதுவே நம்மை கரைதிரையற்றவர்களாக நிற்கச் செய்யும். பிரியமானவர்களே, உங்கள் பெற்றோரின் செபத்தை, மனைவியின் செபத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவரா நீங்கள்? தாயும் பிள்ளையும் என்றாலும் வாயும் வயிறும் வேறுதானே. நம் வயிற்றிற்கு நாம் தானே சாப்பிட வேண்டும். அதுபோலதான் தேவனோடுள்ள ஐக்கியமும் நம் சைக்கிளில் உள்ள குறையை சரி செய்யாமல் பிறரது வெளிச்சத்தையே நம்பி வாழ்வது நம்மை இக்கட்டான சூழலில் கொண்டு போய் விட்டுவிடும். நாம் நமது குறைகளை மெய்யான ஜீவ ஒளியாக இயேசுவின் வார்த்தைகளால் சரி செய்து கொள்வோம். அதுவே எப்போதும் நம்மை பாவ படுகொலியிலிருந்தும் ஆவிக்குரிய வீழ்ச்சியிலிருந்தும் பாதுகாக்கும். இன்றே அவரோடு தனித்திருக்கும் தருணத்தை நியமிங்கள். அவரது வார்த்தை உங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கும். நம் கண்கள் மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, மற்றவர் எங்களுக்காக ஜெபித்து அல்ல, நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் உம்மோடு கூட இடைபடும்படியாக எங்களுக்கு உணர்த்தும்.
உமோடு தனித்திருந்து ஜெபித்து பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.